அதே தேனி கம்பம் பகுதி. பாப்பா வாயா கண்ணேவா. நீதிமன்றத்துக்கும் தொடர்புடையவன் யார்? வழக்கு யாருக்கு இருக்கா?
ம்.
வழக்கு இருக்காப்பா? இருந்துச்சாப்பா? இல்ல. நீ கால் வந்துட்டு வா. நல்ல வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நம்முடைய பங்காளியர்களுக்கும் நமக்கும் கொஞ்சம் மனசுக்குள்ள பல்வேறு குழப்பமும் வேதையும் நடந்து முடிஞ்சு போச்சு.
ம்.
உண்மையாடா?
உண்மதான்.
அப்போ அதுல உனக்கா எனக்கா, இது எனக்கா உனக்கா, இப்படிப்பட்ட வார்த்தைகள்லாம் நடமாடுச்சு.
ம். நடமாடும். ம்.
அப்பொழுது சண்டை போட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீதிமன்றத்துக்கு போயிருவோமோங்கிற உள்பயம்லாம் உள்ளத்துல ஓடுச்சு.
ம்.
ஓடிச்சா இல்லையா?
ஓடுது.
அவைகளெல்லாம் நீக்கி இப்போ தலை தவங்கி வந்திருக்கேன்.
ம்.
ஆனா எதிர்பார்க்காம இப்ப கடன் பட்டு பணங்களை இழந்துட்டேன்.
ம்.
வாஸ்தவமா என்னடா?
ம். வாஸ்தவம். ம்.
அப்ப இந்த நஷ்டத்திலிருந்து மீட்டணும். karupasamy நினைச்சா எல்லாம் சாதிக்க முடியும். நம்ம ஏரியா முழுக்க முழுக்க karupasamy தான் ஆட்சி செய்தாரு.
ம்.
அப்படித்தானே?
ஆ புரியுது.
விவசாயமா இருக்கட்டும், விளைய வைக்கணும்னு சொன்னா விளைய வச்சிருவேன்.
ம். ம்.
தக்காளி போடவா, உருளைக்கிழங்கு போடவா, வெங்காயம் போடவான்னு கேட்டா வெங்காயத்தை போடுறா அப்படின்னு சொன்னா அந்த வருஷம் முழுக்க வெங்காயம் போட்டு சரியும்.
ம்.
வாஸ்தவமா?
வாஸ்தவம். வாஸ்தவம்.
இப்படியெல்லாம் நடக்கும் பொழுது என் பிரச்சனைக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்டு வந்துருவோமே அப்புறம் நினைச்சு என்ன கேட்க வந்திருக்கேன்.
ஆமா.
கால் எடுத்துவா.
நீ வரியா? ஆமா.
வேற என்னப்பா செஞ்சு தரணும்?
பையனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன். பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது.
ஆமா, அதை பத்தி நான் கேட்கறதுக்கு போனேன்.
ம்.
உங்க ஊர் எல்லைக்குள்ள நான் போய் பார்த்த உடனே உள்ளுக்கு வாசல்ல ஒரு அம்மா இருக்கா,
ம். ம்.
ஒரு அம்மன் தெய்வம் எல்லைக்குள்ள.
ஆ. எல்லாத்துக்கும்.
அவளை கேட்டேன், ஏம்மா இந்த பிள்ளைக்கு நீ குங்குமம் எடுத்து கொடுக்கலையே, என்ன காரணம்னு கேட்டேன்.
ஆ. ம்.
அதுக்கு அவ சொன்னா, ஜென்மத்தின் மாங்கல்ய தோஷமும் ரஜு பொருத்தமும் இவனுக்கு சீக்கிரம் அமையாது, அது முன்னோர்கள் செய்த ஜென்ம பாவத்தில் உள்ளது.
ம். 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 சரி.
புரியுதா உனக்கு?
ஆ புரியுது.
உங்க அப்பன் கூட பிறந்த பொம்பளையில ஒருத்தி வாழாம இருந்து வேதனைப்பட்டாளாம் தாத்தா வகையில.
ம். ம். ஆ சரி. அது நமக்கு தெரியாது.
சரிதானா?
ஆ இல்ல நான் அது தெரியாது.
அதுல உள்ள ஒரு பாவத்தின் வினையில பிள்ளைக்கு கல்யாணத்தை தடையப்பட்டிருக்கு.
ஆ. சரி.
அவைகளை நீக்கி இந்த வருஷத்துல திருமணத்தை முடிச்சு தாரேன், வெற்றியாக்கி தாரேன்.
ஆ. சரி. ஆ சரி.
பொண்ணு கிடைச்சிரும், சந்தோஷமா இருக்கு.
ஆ. ஆ.
karupasamy. ஆமா, பெங்களூர், பெங்களூரு பட்டணத்து மாப்பிளைக்கு இருக்காம
அப்படி போங்க. வழி விடுங்க, அப்படி போங்க. இங்கே சாமியை பார்த்துருங்க.
பெங்களூர் வேற யார் வந்திருக்கா?
பெங்களூர்,
எல்லாம் சாமி பார்த்துருங்க.
பெங்களூரா?
பெங்களூரா?
சாமி பார்த்துருங்க.
எல்லாரும் சாமியை பார்த்து நில்லுங்க. யாரை கூப்பிடுறான்னு
சாமியை பார்த்து நில்லுங்க.
ஓரமாக நில்லுங்க,
கேட்போம்.
மொத்தம் எல்லாருமே எல்லாம் சாமி பார்த்து நில்லுங்க.
ஓரமாக நில்லுங்க, கூப்பிடுறோம்.
அங்க பார்க்க நில்லுங்க ஐயா.
அங்கே பாருங்க,
இங்கே சாமியை பார்த்து.
ஆளோட வந்து நில்லுமா
ஆ.
அக்கா, ஆளோட நில்லுங்க அக்கா. ஆயுள் ஆரோக்கியத்தை பத்தி கேட்க வந்தது யாருப்பா? வாடா என் செல்ல மகனே, வா, காலில் விழுந்து வா. சர்வ ஆரோக்கியவானாக 7 ஆண்டுகளுக்கு முன்னால நடமாடிய நீ சொல்றதெல்லாம் புரிஞ்சுக்கா. இப்போ 3 வருஷத்துக்கு உட்பட படுக்கையில கடந்து எந்திரிச்சு கூட நடக்க முடியாத நிலைமைகளை அடைந்து எப்படியோ தப்பிச்சு வந்திருக்க நீ. வாஸ்தவமா தப்பா? இப்போ இந்த நிலைகள்ல என்னுடைய உயிருக்கு எதுவும் போராட்டம் வந்துருமா? யாரோ மையமந்திரம் பண்ணி என் குடும்பத்தை கெடுத்துட்டாங்க, என்னடா
ஆ.
அதுல உள்ள பாதிப்புல இருந்து நான் மீள முடியுமா? அல்லது என் நிலைமையே இதுதானா? இதுக்கு தீர்ப்பு வேணும்னு என்னை கேட்க வந்திருக்க. காலில் விழுந்துவா. நீ காலில் விழும் பொழுது நல்லா புரிஞ்சுக்கா, உன் பின்னால ஒரு இருள் சக்தி வந்து நிக்கி. சில சமயங்கள்ல படுத்திருக்கும் பொழுது உடம்பெல்லாம் ரொம்ப கனமா இருக்கு, ஏதோ ஒண்ணு அமுக்குது. உண்மையா இல்லையா? அது என்னது? அதை வெளியே போக சொல்ல முடியுமா? என் உடம்புக்குள்ள இருந்து வருதா, வெளியே இருந்து வந்து என்ன அமுக்குதா? இது என்னன்னு எனக்கு தெரியணும்னு கேட்க.
ஆ
என்னடா
ஆ
அது இன்னொருத்தனால் அனுப்பப்பட்டது. நல்லா புரிஞ்சுக்கா. தொழில் சம்பந்தமான போட்டியில இன்னொருத்தனால் அனுப்பப்பட்டது.
காலையில் போட்டு வாங்கி
அந்த தீய சக்தியை நீக்கி தெளிவுபடுத்தியிருந்தா போதுங்களா? கால் வந்துடலாம்.
எல்லாமே சின்ன
வருத்தப்படாத,
மூணு பொண்ணு சாமி நாலு பொண்ணு
சத்தமடாடா ரோகநாதா, அந்த புக்கை காலி பண்ணி 1 லட்சம் தந்தா தான் உன்னை ஊருக்கு விடுவேன்.
கரெக்டாக கொடுத்துருவேன்.
பக்கத்தில் வா,
பசங்க பத்துங்களா?
சாப்பிடலாம். இருந்து என்னை பார்த்துட்டு போ, செம்மையாக்கி காப்பாற்றி தந்துடுறேன், கவலைப்படாத. பாக்கி பிறகு பேசிக்கலாம்.
ஃபோன்
அது யாரு?
இந்த குழந்தையா பாருங்க.
யார் பொண்ணு?
ஓரமாக உள்ள உட்காருங்க, உள்ள உட்காருங்க.
கண்ண மூடி என்னன்னு கேட்போம்.
ஆள் போகும்போது உள்ள உட்காந்துக்கோங்க, முடிச்சுருவாங்க.
சரி, நீ கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும்னு உத்தரவு. என்னப்பா வேணும்?
நிம்மதி வாழ்க்கையில் நிம்மதி வீட்டில் இருக்க முடியாது.
நான் உங்க வீட்டுக்குள்ள இறங்கி பார்த்தேன். நல்லா புரிஞ்சுக்காங்க. ஒரு 1.5 வருஷ காலமா ரெண்டு பேருக்கும் மனவேதனையும் வாக்குவாதங்களும் நிம்மதியா தூங்காத நிலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. வீட்டை விட்டு வெளியில போனா நீ நல்லா சந்தோஷமா இருப்ப. வீட்டு வாசலுக்குள்ள நுழைஞ்ச உடனே ஏண்டா அந்த வீட்டுக்கு வந்தோம்னு இருப்ப. இப்படி ஒரு நிலைமை இருக்கிறதுக்கு காரணம் யாரோ மந்திரம் பண்ணியிருக்காங்களோன்னு உனக்கு ஒரு சந்தேகம். என்ன அப்படி நான் கேட்டேன். அப்படிலாம் யாரும் மந்திரிகம் பண்ணல. நடந்திருந்தா நடந்திருக்குன்னு சொல்லுவேன், நடக்கலை அப்படின்னா நடக்கலைன்னு உண்மையை சொல்லுவேன். அப்போ வேற இதுக்கு என்ன காரணம்னு கேட்டேன். அந்த வீட்டுக்குள்ள ஒரு ஆத்மா நடமாடுது.
கூப்பிடு கூப்பிடு. ம்.
புரியுதா?
படி.
புரியுது.
ஒரு ஆத்மா நடமாடுது. அது உங்களுடைய உள்ளுணர்வுகளை திருப்பி உங்கள் மனநிலைகளை அங்க நிம்மதியா இருக்க விடாம கெடுத்து ஆட்கொள்ளுது. அந்த தீய சக்தியை வீட்டை விட்டு விலக்கணும். அதுக்கு பிறகு நீங்க ரெண்டும் ஒற்றுமையாயிருவீங்க. அப்படி இல்லைன்னா அவசியமில்லாத வார்த்தை, அவசியமில்லாத சந்தேகம், அவசியமில்லாத குழப்பம், இவை அனைத்தும் நடக்கும். அதை நான் விலக்கி தந்துட்டா போதுங்களா? கால் வந்துவாங்க. வாமா, உன்னை விட்டுட்டு எங்கேயும் போயிருவானோன்னு உனக்கு ஒரு சந்தேகம். அப்படியெல்லாம் போகாம ஒற்றுமையா வாழ வச்சா போதுமில்ல. இந்தா வெற்றியாக்கி தரேன், வெற்றியாக்கி தரேன். 2 கனி கொடுத்தன என்ன அர்த்தம்னு கேட்க வேண்டாமா? ஒரு கனி அங்கே போய் கும்பிடுறதுக்கு வீட்டில் வச்சு, இன்னொரு கனி போன உடனே இதை அறுத்து தலையை சுற்றி வெளியே போட்டு போ.
எனக்கு மட்டுமா?
3 பேருக்கும். அதுக்கு அடுத்து உள்ள விஷயத்த ஒரு நாள் வந்து என்னை பார்க்கும் பொழுது ஒரு பொருள் தாரம் கொண்டு போய் வீட்டில் வை, விருத்தி கிடைச்சிரும், சந்தோஷம் கிடைச்சிரும், நிம்மதியாக இருக்கலாம். இந்தா
தள்ளி வா.
பிள்ளைய மிரட்டாதப்பா, என்ன போயிட்டு வா.
இல்லை.
இந்த எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு கொடுத்தா உண்மையிலேயே சரியாயிருவாங்களா?
இது என்ன பண்ண சுவாமி?
கையில் வச்சுக்கலாம்ப்பா, தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னு ஒரு சிலருடைய உள்ளத்துல ஒரு கேள்வி ஓடுது, அப்படித்தானே? எலுமிச்சம்பழத்துக்குள்ள ஒரு சக்தி எப்படி வந்துச்சு? சூரியனுடைய ஒளி இந்த உலகத்துல எல்லா பொருள் மேலையும் படும். காஸ்மிக் ஆஃப் ரேஸ், பிரபஞ்ச பேர் ஒளின்னு ஒரு ஒளி இருக்கு. அது கடவுள் சக்தியோடு இணைந்தது. ஆத்ம சக்தியை எழுப்பி தெய்வ சக்தியை பெற்று இருக்கிறவனுக்கு அந்த ஒளியை எந்த பொருளிலும் ஈர்ப்பு கொடுத்த முடியும். அது தெய்வ சக்தியோடு அந்த பொருள்ல இருக்கும் பொழுது என்ன மருந்து என்று ஜபித்து நம்ம கொடுக்கிறோமோ அந்த மருந்தாக அவன் உடலில் போய் மாறும். உணர்வலைகள் திரும்பும், உள்ளம் தெளிவடையும், உடல் உறுதியடையும். இதுதான் அதனுடைய ரகசியம். அதை பெறக்கூடியது மட்டும்தான் ஒரு பெரிய தத்துவம். அதே பெங்களூர் எல்லை. அப்பா எல்லாரும் வராங்களா, எல்லாரும் வராங்களா, எல்லாரும் வராங்களா?
வாங்க.
எதுக்கு அப்படி? எனக்கு கல்யாணம் எப்ப நடக்கும்? யாருமா கேட்டு வந்தா? நீங்க யாரும் கேட்டு வந்திருக்கீங்களா கல்யாணத்தை பத்தி?
ஆ வாங்க. இல்லை, இந்த அங்கே தான்.
அப்ப நீ காலில் விழுந்துட்டு வா. இன்னொரு முறை காலில் விழுமா என்னன்னு கேட்க?
உங்க போனை சைலண்ட்ல போடுங்க.
உன்னை ஆராய்ந்து பார்த்தேன், ஒரு பொலைட்டான லேடி நீ. ஓகே, பெற்றோர்களா இருந்தாலும் யாரா இருந்தாலும் நேருக்கு நேர் பதில் சொல்லக்கூடிய ஒரு மனத்திறன் படைத்தவள். இப்ப நீ என்ன பார்க்கறதுக்கு வீட்டுல சொல்லாம வந்திருக்கிறாய். கால் விழுந்துட்டு வா.
இன்னார்தான் நமக்கு கணவனா வேணும்னு நம்ம ஏன் ஒரு லட்சியத்தை எடுத்துக்கிடணும்? புரியுதா? நமக்கு தேவை நல்ல வாழ்க்கை, அப்படித்தானே? அது இறைவன் பார்த்து யாரை கொடுத்தாலும் கட்டிக்கிட வேண்டியதானே. ஆனாலும் எதுக்கு முதல்ல அப்படி நுழைந்து என்கிட்ட வந்து பேசுனாங்க? அப்படி பேசி ஏன் என் மனசை புண்படுத்தினாங்க? என் மனசை எதுக்கு திறந்தாங்க? அதுல நான் பாதிச்சிருக்கிறேன், அதுக்கு அப்ப விட என்ன? இதான் உன் கேள்வி. காரணம் உள்ள எவ்வளவு வேலை செய்யுது உள்ள. பாவம் பிள்ளைங்க எல்லாம். என்னப்பா பாவம் தானே? அவனுடைய உள்ளத்தை போய் நான் பார்த்தேன். உன்னை கட்டிக்கிடலாம்ங்கிற எண்ணம் அவளுக்கு 50% அவனுக்கு இருக்கு. அது போக 50% வீட்டில் உள்ளவங்களையும் அவனுடைய சூழ்நிலைகளையும் பார்த்து முடிவு அவனால எடுக்க முடியல. அந்த முடிவை எடுக்க வைக்க முடியுமா? அந்த கல்யாணம் வெற்றிகரமா எனக்கு நடத்தி வைக்க முடியுமா? அப்படி இல்லைன்னா வேற வழியில நான் திரும்பிக்கிடவா? இதுதான் உன் கேள்வி. கால் விட்டுவான். அவனை திசை திருப்பி கொண்டு வந்து எனக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க முடியும். ஆனா பாதிக்கு மேல அவன் மனம் குழம்பி உன்கிட்ட நிம்மதியா இல்லைன்னு வச்சுக்கா, அந்த நிம்மதி இழப்ப உன்னால தாங்க முடியுமா? முடியாது. இன்னும் ஒரு 3 மாதம் அமைதியாக இருந்தனா அவற்றிருந்தே ஒரு முடிவு வரும். அவன் உள்ளத்தை நான் பக்குவப்படுத்திடுவேன். பொறுமையா இருந்து கொள்ளும். 3 மாதத்துக்கு பிறகு உனக்கு மங்களகரமான கல்யாணத்துக்கு நான் வழிகாட்டுவேன். அதுவரை வெற்றிகரமாக மன அமைதியோடு இருந்துக்கா. அவன்கிட்ட அதிகம் பேச வேண்டாம், உள் அமைதியோடு இரு. நான் பார்த்துக்கிடுறேன், திசை திருப்பி தாரேன். சரியா? இந்தா நீ இருக்கிற பூஜை அறையில வச்சு கும்பிடணும், வெற்றி அடைவார். கோயில் கட்டிட நிதிக்கு கொஞ்சம் அமௌண்ட் கொடுத்துட்டு போ. அடுத்து உனக்கு TENKASI, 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 TENKASI. எந்த ஊரு?
வரலாமே. TENKASI ஒரு டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு அலை அலைன்னு அலையுதேன். ஒரு டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு அலை அலைன்னு அலையுதேன். அது எப்போ முடியும்? அது எப்படி முடியும்? அப்படி யாரும் இருக்கீங்களாப்பா? டாக்குமெண்ட் இடம் பில்டிங் டாக்குமெண்ட் இல்லைங்க. டாக்குமெண்டா? டாக்குமெண்ட் வாங்கணும்னு நினைக்கியா? டாக்குமெண்ட் நீ வச்சிருக்கியா? ஏய், குழந்தை வர வேணும்னு கேட்டு வந்தவங்களுக்கு உங்களுக்கு என்ன வேணும்?
மருமகன் பையனுக்கு குழந்தை.
குழந்தை வேணும். கால் வந்து பாப்பா. உனக்கு என்ன வேணும்? இது என்னதுப்பா?
Power bank
மச்சான் வாங்க, அத்தா வாங்க,
வாங்க மாமா வாங்க.
என்னன்னு கேட்டு பார்த்தேன். அப்படியா? ஒரு முறை கால் வந்துட்டு வரலாம்ப்பா.